இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை இவ்வுலகுக்கு அளித்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராக பிராக்டிஸ் செய்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ஆய்வு. விஞ்ஞான முறைப்படி ஆய்வு அப்படின்னு வரும்போது ஒரு விதின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி அந்த விதி வந்து அந்த ஒரு பர்டிகுலர் அந்த சூழலுக்கு வந்து பொருந்துதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஐயா வந்து அந்த ALP ஜோதிடம் வந்து அந்த ஒரு சிந்தனை வந்து எண்ண ஓட்டம் வந்து அவருக்கு வந்ததுக்கப்புறம் 20 வருஷமாக வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை வந்து ஆய்வு பண்ணியிருக்காருங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அது தவிரவும் ஒவ்வொரு ALP வகுப்புலையும் இப்போ இன்னைக்கு வந்து கார்த்தால வந்து இன்னைக்கு வந்து 2 வகுப்புகள் வந்து வெவ்வேறு லெவலில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து குறைந்தபட்சம் வந்து 50 ஜாதகம் வந்து போடப்பட்டது. இந்த 50 ஜாதகத்தை வந்து யாரு கொண்டு வராங்க? ஸ்டூடெண்ட்ஸே தான் கொண்டு வராங்க. அந்த 50 ஜாதகத்தையும் வந்து அவங்களே தான் அந்த date of birth, time of birth எல்லாமே கொண்டு வந்து அந்த ஜாதக ஆய்வு வந்து ஐயா முன்னிலையில் வந்து வகுப்பில் வந்து அந்த ஜாதக ஆய்வு செய்கிறாங்க. அதில் வந்து ஐயா வந்து வழிகாட்டுறாங்க, இந்த ரூலை வந்து இப்படி அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் வந்து நடந்த நிகழ்வுகளுக்கு ஐயா வந்து ஃபர்ஸ்ட் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வு வந்து பொருந்தும் போது அந்த விதியை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி எதிர்காலத்துக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதில் வந்து நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து வகுப்புகள் படிக்கும்போது சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஐயா நீங்கள் வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் வந்து ஜோதிட ஆய்வு வந்து இந்த என்னோட ஜாதகத்தை வந்து நான் வந்து வகுப்பில் வந்து நான் இது பண்ணேன். அந்த மாதிரி இது பண்ணும்போது நீங்கள் இந்த சமயத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனை சரியாகும்னு நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, நாங்கள் அதே மாதிரி பண்ணோம், அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே எங்களோட பிரச்சனை வந்து தீர்ந்தது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாணவனும் வந்து இது வந்து வகுப்பில் வந்து உணர்ந்து வந்து சொல்கிறாங்க. அதனால் ஐயாவோட அந்த இது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து குறைஞ்சபட்சம் வந்து 50 ஜாதகங்கள் வந்து ஆய்வு பண்ணப்படுது. ALP ஜோதிட அந்த முறைப்படி 50 ஜாதகங்கள் ஆய்வு பண்ணப்பட்டு அதுக்குண்டான ஒரு வழிகாட்டுதலை வந்து ஐயா வந்து தெளிவாக கொடுக்குறாங்க. இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடியதுல எந்த ஒரு வகுப்புலையும் கிடைக்காத ஒரு சிறப்பு அம்சம். அதனால இது வந்து ஐயா வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க அப்படியே கண்ணு மூடிட்டு ஏத்துக்குங்கிறது என்னைக்குமே சொல்றது கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நான் வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்கேன், நீங்க வந்து உங்களோட சூழலுக்கு உங்களோட ஜாதக அமைப்புக்கு இதை வந்து பொருத்தி பாருங்க, பொருந்துதா பாருங்க அப்படிங்கிறாங்க. எங்களோட மாணவர்களோட இது வந்து என்னவா இருக்குன்னா உணர்தல் வந்து 100க்கு 100% ஐயா வந்து உருவாக்குன இந்த ALP ஜோதிடம் வந்து முற்றிலும் பொருந்துது அப்படிங்கிறதான் எங்களோட ஒரு உணர்தலா இருக்கு. இந்த உணர்தல் வரும்போது நம்ம வந்து வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு சூழல்லையும் நம்மளால வந்து தைரியமா வந்து வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இதனால நம்மளோட வாழ்க்கை வந்து வளமாகும், அமைதியாகும், ஒரு நிம்மதியும் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒரு அற்புத வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு ஐயாவோட அந்த அடிப்படை ஜோதிட வகுப்புல எல்லாரும் சேரணுங்கிறது என்னோட விருப்பத்தை நான் இங்கே வைக்கிறேன். இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்கு மொபைல் நம்பர் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. வாங்க ALP ஜோதிடம் பயிலலாம். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.